மதுரையில் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தியிருக்கும் பாஜகவின் இந்த ஜனநாயக படுகொலையை கண்டிக்கின்ற வகையில் மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மதுரை மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மத்திய பாஜக அரசை கண்டித்து மதுரை ஜான்சிராணி பூங்கா அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் தலைவி சான்வாஸ் பேகம், நளினி மற்றும் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினார்கள்.
செய்யாதே, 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 செய்யாதே. ஜனநாயக மாண்புகளை, ஜனநாயக மாண்புகளை, நாடாளுமன்ற மாண்புகளை, நாடாளுமன்ற மாண்புகளை, நாடாளுமன்ற மாண்புகளை, நாடாளுமன்ற மாண்புகளை படுகொலை செய்யாதே, படுகொலை செய்யாதே, படுகொலை செய்யாதே, படுகொலை செய்யாதே. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, ஜனநாயகத்தை பாதுகாக்க பாதுகாக்க முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிவிடு, ஆட்சியை விட்டு ஓடிவிடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாக்க குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை, குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்ததை.